வணக்கம் நேர்களே. இருபத்தெட்டாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, உங்களின் எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மனசஞ்சங்கள் மறைந்துவிடும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பெரியோர் உதவியால் நன்மைகள் உண்டு. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். இடபராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். எதிர்பாராத இடங்களில் இருந்தெல்லாம் உதவிகள் உங்களை வந்தடையும். பண வருவாய்க்கான சூழல் தென்படும். மனதிலே பல மாற்றங்கள் ஏற்படும். முயற்சியால் பல காரியங்களை வெற்றியாக்கிக் கொள்வீர்கள். மிதுனராசி நேர்களே, தைரியமாக செயலாற்றுங்கள். தடைகள் விலகும். தன்னம்பிக்கை தேவை. பொறுமை நிதானம் அவசியம். புதிய நபர்களுடன் உறவாடும் போது அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கடகராசி நேர்களே, மனதிலே இருந்த மனக்கவலைகள் மறைந்துவிடும். புதிய உற்சாகத்துடன் தென்புடன் செயலாற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். உங்களை சுற்றி இருந்த தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். சிம்மராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மனதில் இருந்த கவலைகள் மறைந்துவிடும். தடைகள் விலகும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் உங்களை வந்தடையும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழலும் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, மனதிடம் சிறந்து விலகும். உற்சாகத்துடன் செயலாற்றுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பண வருவாய்கள் உங்கள் கரங்களை வந்தடையும். நிம்மதி தரக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து முரண்பாடு மறைந்து மகிழ்ச்சி ஏற்படும். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி அடைவீர்கள். தொழில் மாற்றத்திற்கான வாய்ப்பு தென்படுகிறது. விருச்சிக ராசி நேர்களே, எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடப்பதற்கான சூழல் அமையும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். தனுசு ராசி நேர்களே, இடமாற்றத்திற்கான சூழல் தென்படுகிறது. பிரயாணங்கள் போது அவதானம் தேவை. எனினும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனதைரியத்தால் பல காரியங்களை வெற்றியாக்கிக் கொள்வீர்கள். இன்றைய நாள் முயற்சிக்கேற்ற வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேர்களே, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். எதிர்பாராத நன்மைகள் நிகழக்கூடிய சூழல் தென்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எனினும் புதிய நபர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். கும்பராசி நேர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். எதிர்பார்த்த காரியங்களை வெற்றியுண்டு. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மேலதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாளாக அமையும். மீனராசி நேர்களே, செயல்திறன் அதிகரிக்கும். சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீர்கள். எனினும் முகம் தெரியாத நபர்களால் வீண் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்க வேண்டிய சூழல் தென்படும். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள்.